வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Saturday. எப்படா வீக்கெண்ட் வரும் நல்லா எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஒர்க் போகிறவங்களாம். நம்மளுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு எல்லாமே வீக்கெண்டு தான் வீட்டில் இருக்கிறதால. ஆச்சு, அதாச்சு. 3 வருஷம், 3 வருஷம் அந்த கொரோனா டைமில் கம்பெனி மூணுன்னா இங்கே தான் கிடக்குறேன். வீடு வெளியே, வெளியே வீடு இங்கே தான். அதான் ஆஃபீஸ் போகிறது. ஆஃபீஸ் போகிற வரைக்கும் எல்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. கஷ்டம் சொல்லுவாங்க, ஐயோ வேலைக்கு போனோமே, காலைல போனால் சாயங்காலம் வரணுமேனு கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வேலை விட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் நின்று போகிறோம், ஐயோ அது கோல்டன் லைஃப் அது போச்சே அப்படின்னு நினைப்போம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் லைஃப் போச்சேன்னு நினைப்போம், அப்புறம் காலேஜ் லைஃப் போச்சேன்னு நினைப்போம், அப்புறம் நம்மளாம் ஒன்றா வேலை செஞ்சோம் அது போச்சேன்னு நினைப்போம். கடைசியில் வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு 58 59 வயசில் ரிட்டையர் ஆகி வீட்டில் இருப்போம். ஒரு ஒரு நோயாக வரும். கால் வலிக்கும், முட்டி வலிக்கும், கை வலிக்கும், சுகர் வரும், ப்ரெஷர் இருக்கும். ஸோ நம்ம இத்தனை நாள் சம்பாரிச்ச காசெல்லாம் மருத்துவ செலவு தான் ஆகிட்டு இருக்கும். பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த மான்றே கேளுங்கள், கூடிவிட்டு ஆவிதான் போன பின்பு யாரோ அனுபவிப்பார் பாவிகள் அந்த பணம். கஷ்டப்பட்டு சேர்த்து கீத்து வச்சு நம்ம யாருக்கும் தராமல் செலவு பண்ணாமல் நம்மளே பெட்டியில் போட்டு வச்சப்புறம் அந்த பணத்தை யாருக்கும் போவா? அதான் இது எனக்கு போக படிச்சது டக்குனு ஞாபகம் வந்துச்சு. அதான் சொல்கிறேன் இல்லையா, நான் வந்து இதுதான் பேசணும் இதுதான் பேசணும்னு கேமரா வச்சோன்னா என்ன ஆகுதோ அதான் நான் பேசுவேன். ஓகே கொடுங்க. ஒரு முனிவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு பெரிய ஒரு ஆள், நம்ம சம்பாதிக்கிற பணத்தை இப்போ 10 ரூபா சம்பாதிக்கலாம், 10 ரூபாலாம் ஜாஸ்தி, 100 ரூபா சம்பாதிக்கலாம், அதில் 1 ரூபா தானம் பண்ணுங்க, 99 ரூபா குடும்பத்துக்கோசரம் உங்களுக்கோசரம் எதிர்காலத்துக்கோசரம் சேர்த்து வைங்க. சேமிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் வந்து சிட் ஃபண்டில் வந்து தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. நம்மளுக்கு இருக்கவே இருக்குது, வட்டி கம்மியான கூட கேரண்டி, பேங்க்கு போஸ்ட் ஆஃபீஸ் அதில் தான் போடணும். நிறைய பேர் சிட் ஃபண்டில் போடுறது, அப்புறம் சீட்டு கட்டி ஏமாறுறது நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் வேண்டாம். நம்மளுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி அவ்வளோ தெரியாது. என் பையன் எஸ்ஐபி ஏதோ ஒன்று சொல்லுவான், அது நம்மளுக்கு அந்த அவ்வளோ நாலேஜ் கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சது போஸ்ட் ஆஃபீஸு, இல்லை State Bank of India, Indian Bank, Canara Bank, அந்த மாதிரி பேங்க்கு தான். ஓகே, பத்திரமா சேர்த்து வைங்க பணத்தை. ஃப்யூச்சருக்கு அந்த பணம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். சிறு துளி பெரியவர்களும், small drop make a big ocean. ஓகேங்களா? என்ன பழமொழியாக போட்டது சனிக்கிழமை இன்னைக்கு. சரி, ஓகே. இப்போது கீழே போயிட்டு தம்பியெல்லாம் குளிப்பாட்டிட்டு, சாரி குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ண டிஃபன் கொடுத்துட்டு, பாரதி ராஜா ஹாஸ்பிட்டல்ன்ற ஒரு சங்கீதா ஹோட்டல் ஒன்று இருக்குது, அங்கே தான் போகிறேன். எதுக்கு போகிறேன்னா, நம்முடைய வடிவேல் சேகர், என்னோட நண்பர் வடிவேல் சேகருடைய மகளுக்கு நிச்சயார்த்தம் அடுத்த மாதம் நடக்குது. அதுக்கு நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்க சஞ்சீவி ராஜசுவாமிகள் அவர் இந்த சங்கீதா ஹோட்டலில் வராரு. ஒரு ஏதோ ஒரு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வராரு, சேனலில் ஏதோ இன்டர்வியூ கொடுத்துட்டு வராரு. அவரை பார்த்துட்டு நம்ம வடிவேல் சேகர் சொல்லி நானும் போயிட்டு அவர்கிட்ட சொல்லி குழந்தைக்கு ஆசீர்வாதம் வாங்கணும், நீங்களும் கண்டிப்பாக நிச்சயார்த்தம் வரணும்னு சொல்லிட்டு அழைக்க தான் போயிட்டு இருக்கோம்.
அங்கே போயிருக்கோம் அவருடைய ஆசிரமத்துக்கு. சஞ்சீவி ராஜ சுவாமிகள் அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், சூப்பராக இருக்கும். அங்கே இருக்கிற ஒவ்வொரு மரங்களும் சரி சிலைகளும் சரி பார்த்து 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 வடிவமைச்சது. அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். போனவங்களுக்கு தெரியும். காஞ்சிபுரத்தில் போயிட்டு அந்த மெயின் ரோட்லேயே ஒரு பிரிட்ஜு டேர்னிங் வரும், காஞ்சிபுரம் டேர்னிங் வரும். அந்த இடத்துல யார் கேட்டாலும் சொல்லுவாங்க சஞ்சீவ் ராஜ சுவாமிகள்னு. அங்கே ஒரு தடவை போயிட்டு வாங்க. அந்த ஆசிரமம் அவ்வளோ ஒரு வைபாக இருக்கும். வைப்புன்னு எப்படின்னா சொல்கிறது, சில பேர் என்னடா வைப்பு, பாசிட்டிவ் வைப்பு, நெகட்டிவ் வைப்பு, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் உள்ளே போங்க தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ அன்பாக பேசுவார். உள்ளே போனப்புறம் போகிறப்ப ருத்ராட்ச மரம் இருக்குது, கடம்ப மரம். கடம்ப மரம்லாம் எங்கேயும் இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் பார்க்க முடியாது, மலைகளில் தான் இருக்கும் கடம்ப மரம். அது முருகருக்கு ரொம்ப பிடிச்ச மரம். இடும்பா எதுனா இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெச்சி புனையும் வேலை போட்டு உயர்கிரி கனக சபைக்கோர் அரசி, அந்த மாதிரி பாட்டில் வந்து கடம்பு மரத்தை பற்றி சொல்லிடுவாங்க. கடம்பு மரம், அந்த மரத்துக்கு கீழே நின்று, அதுக்கப்புறம் இன்னொரு முன்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு முன்னாடி நின்று நம்ம என்ன வேண்டுமோ அது பழிக்க சொல்லிட்டு அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஒரு காலியாக இருக்கும். நடுவில் ஒரு ஆசிரமம் இருக்கும். அங்கே இருக்க நிறைய மாடுகள்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அழிந்து வர எண்ணக்கூடிய மாடுகள்லாம் அங்கே இருக்குது. ஒரு மாடு பேர் சொன்னார், நம்ம அதுக்கு ஒன்றும் தெரில. அந்த மாட்டுடைய பால் சாப்பிட்டாலே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் ஆகுனார். ஐயோ, மாடு பேர்லாம் தெரியாது நம்மளுக்கு. ஆனால் வித்தியாசம் வித்தியாசம் குள்ளமாக ஒரு மாடு இருக்கும், குள்ளமாக ஒரு மாடு இருக்கும், அப்படி குள்ளமாகவே இருக்கும் அது. ஆனால் அது சாமி மாடுன்னுவாங்க. அந்த மாடு நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தா ஒரு உள்ளே போனால் எக்ஸிபிஷன் பார்த்த மாதிரி கூட இருக்கும். சரி, அங்கே போயிட்டு சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு, சப்போஸ் சாமி வரலன்னா ஆக்சுவலாக காஞ்சிபுரம் போகிறதா இருந்தோம் நானும் நம்ம வடிவேல் சேகரும். சரி ஓகே, ஒரே நிமிஷம் இருங்க, எதோ ஃபோன் வருதுன்னு. அடுத்த மாதம் நம்ம நிச்சயத்தை நடக்கிறதால சொல்லுவார் அவர், நானும் அவரும் சொல்லுவோம் கண்டிப்பாக. நீங்களும் வாங்க கண்டிப்பாக, ஓகேங்களா? குழந்தை ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அவர் கொஞ்சம் வறுமையில் கஷ்டப்படுறவர் தான். நம்மளால் முடிஞ்ச தொகை நம்ம கொடுத்துருக்கோம். சில பேர் உதவி இருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னுவாங்க. இந்த காலத்தில் வந்து ரெண்டுமே கஷ்டம்தான். வீடு ஈஸின்னு சொல்கிறாங்க, வீடும் கஷ்டம்தான். அதோட கல்யாணம், வீடு ஒன்ஸ் கட்டி முடிச்சிட்டா முடிச்சது தான், அவ்வளோதான், போய் செட்டில் ஆகிடணும். கல்யாணன்றது கல்யாணம் பண்ண போகிற அந்த பொண்ணுக்கு வந்து சீமந்தம் இருக்குது, வளகாப்பு இருக்குது, ரெண்டும் ஒன்று தானா. அப்புறம் வந்து குழந்தை போய் டெலிவரி இருக்குது, அந்த குழந்தைய பார்க்கணும். அதெல்லாம் பெரிய வேலை. அம்மா அப்பாக்கெல்லாம் அது ஒரு பெரிய ஒரு கஷ்டம், சந்தோஷமான கஷ்டம் தாங்க இல்லையா? அதுதான் ஆக்சுவலாக நம்மளுக்கு ஒரு பையன், அது நின்று போச்சு. ஏன் பெற்றுக்கலன்னு கேட்பீங்க. பெற்றுக்கலன்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட பிறக்கலன்றது அந்த பக்கம் பெற்றுக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா அந்த அப்போ வந்து நானும் ஒய்ஃப் வேலை செய்கிறப்போ என்னுடைய சம்பளம் வந்து 600 ரூபா, எங்கள் ஒய்ஃபு 650 700 ரூபா தான் சம்பளம். அப்போது ஒரு குழந்தை, ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் தான் இருக்க முடியும். ஒரு சின்ன வீடு. அப்போ என்ன பண்ணோம், குழந்தைங்களால் பார்த்துக்க முடியாமல் எங்கள் மாமியார்கிட்ட குழந்தைய விட்டுருந்தோம். எங்கள் மாமியார் தான் குழந்தைய பார்த்துருந்தாங்க. ஸோ ஒரு வயசில் பிறந்ததுலேருந்து 7 வயசு வரைக்கும் என் பையன் வந்து அவங்க பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தான். இதுக்கு காரணம் பணம்.
600 சம்பளம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 1995இல் மேரேஜ் ஆச்சு. அப்போது என்னோடய சம்பளம் 600. ஆனால் 1995இல் நார்மல் ஒருத்தருடைய சம்பளம் வந்து 2500 இருந்திருக்கலாம், இருக்கணும். 2500 3000 தான் சமாளிச்சிருக்கலாம். அப்போ என்னோடய சம்பளமே 600 ரூவா. ஒரு கம்பெனியில் நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னா நிறைய வேலை வாங்கினாங்க. அந்த கம்பெனி பேர் சொல்லணும், நல்லா இருந்தால் சரி. சில தான் லைஃப்பில் வந்து பாடங்கள் அனுபவிக்கக்கூடியது. அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன். 600 தான் சம்பளம் தருவாங்க. அவங்க வீட்டில் வந்து ஃபேப்ரிக் எக்ஸ்போர்ட்டு, அதில் வந்து ஃபேப்ரிக் பார்ப்பேன், அப்புறம் பேல் போடுவேன். எங்கே சுரேஷ் எங்கே போய் டீ கடையில் போய் டீ வாங்கின்னு வாங்க, டீ வாங்கின்னு வருவேன். வீட்டில் அண்ணிக்கு உடம்பு சரியில்லை, போயிட்டு சாத்துக்குடி ஜூஸ் வாங்க, சாத்துக்குடி ஜூஸ் வாங்கி வருவேன். சும்மா தானேப்பா இருக்க, காரை துடைப்பா. அவர் 2 கார் வச்சுருந்தார். காரை துடைப்பா, 2 காரை துடைப்பேன். சும்மா உட்காரக்கூடாது, பைக் இருந்தால் பைக்கை துடைப்பேன். சொல்லிட்டு வேலை சொல்லினே இருப்பாங்க. எவ்வளோ 600 சம்பளத்துக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த கம்பெனி 4 வருஷம் வேலை செஞ்சு ஓரளவு வேலையை கற்றுக்குன்னு அப்புறம் தான் வெளியே வந்து மின்ட்டு தங்கசாலையில் வந்து கிளிப் கார்மெண்ட்ஸ்னு ஒன்று இருந்துச்சு, கரிம்பீடி ஃபேக்ட்ரி, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். அங்கே ஒரு எக்ஸ்போர்ட் இருந்துச்சு. அங்கே ஒரு ஒர்க் பண்ணி அங்கேருந்து அம்பத்தூரில் ஒரு அதே எக்ஸ்போர்ட்டில் கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணிட்டு கொரோனா டைமில் வேலை விட்டு நின்ட்டேன். நான் வேலை செஞ்சு என்னமோ ஷார்ட் பீரியடு. ஆனால் நான் வேலை செஞ்சு ஒரு மண்ணும் சம்பாதிக்கல, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எங்கள் ஒய்ஃப் ஒரு சின்ன கம்பெனிலேருந்து படித்தாங்க. அந்த கம்ப்யூட்டரில் வந்து லாங்குவேஜ் எல்லாம் படித்தாங்க. படிச்சுட்டு ஒரு சின்ன கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனி IT company போனாங்க. அதனால தான் இப்போ நான் நல்லா இருக்கேன், எங்கள் குடும்பம் நல்லா இருக்க காரணம் எங்கள் ஒய்ஃபு தான். நான் சம்பாதிச்சிருந்தா என்னால் அப்படியே தான் இருந்திருப்பேன். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு லைஃப்பில் வந்து ஆணுக்கு பின்னாடி பெண் இருக்காங்கன்றது, ஆணுக்கு பின்னாடி பெண் இருக்குன்றதான் சும்மா. ஆணுக்கு முன்னாடி தான் பெண் இருக்காங்க. நாம் தான் அவங்க பின்னாடி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நிதர்சனமான சத்தியமான உண்மை. எப்போ எல்லார் வீட்லேயும் திட்டாதீங்க, யார் வீட்டில் அந்த அம்மா அப்பா குடும்ப தலைவி பேச்சு கேட்குறாங்களோ அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். என்னுடைய கருத்து. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். இப்போ என்னைய இப்போ ஒருத்தர் கூப்பிட்றாரு, இப்போ இங்கே திருச்செந்தூரில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது வரியான்னு கேட்குறாரு. நான் டக்குன்னு வரணும்னு சொல்ல முடியாது. இப்போ நான் வீட்டில் கேட்டு சொல்கிறேன்ப்பா உன் ஒய்ஃபை சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லுவேன், போயிட்டு வாங்குவாங்க, போயிட்டு வருவேன். எனக்கு என் நிலமை அப்படி. என் 2 நாள் தம்பியை பார்த்துக்கணும், அவங்க தான் பார்த்துக்க போகிறாங்க. இப்போ தம்பியை பார்த்துக்க போகிறாங்க, பேரனையும் பார்த்துக்க போகிறாங்க. பேரனையும் பார்க்கணும், மேலே தம்பியும் பார்க்கணும். மருமகள் இப்போ வேலை பிஸி ஆகிட்டாங்க, அந்த கேக்கெல்லாம் பண்ணுறதுல பிஸி ஆகிட்டாங்க. அவங்க ஒன்ஸ் கீழே கேக் பண்ண போயிட்டாங்கன்னா அவங்க நடுவில் நடுவில் தான் மேலே வருவாங்க. எங்கள் ஒய்ஃப் இந்த மிளகாத்தூள் பேக் பண்ணின்னு அப்புறம் வந்து எல்லாம் மிளகாத்தூள் பேக் பண்ணணும், வீட்டில் ஜாமான் பார்க்கணும், சமைக்கணும், பேரனை பார்க்கணும், கீழே போய் தம்பியும் பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு தான் வேலை. அதுக்கோசரம் நான் எங்கேயும் போகிறதில்ல. என்னம்மா போ சொல்கிறியா, போகிறேன், ரைட் ஓகே, அந்த மாதிரி தான். ஓகே, ஏதோ போதுங்க லைஃபு, சந்தோஷமாக போனால் சரி, எந்த வித பிரேக் இல்லாமல். ஓகேங்களா? நீங்களும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு சொல்லுங்கள். யார் வீட்டில் குடும்ப தலையோட பேச்சை கேட்குறாங்களோ அந்த குடும்பம் ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இதுதான் உண்மை, என்ன தெரிஞ்ச வரைக்கும். ஆமாவா இல்லையா அதை நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, டெய்லி ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரி இது கொஸ்டின். எத்தனை பேர் ஆமாம் சொல்கிறீங்க, எத்தனை பேர் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். ரைட், ஓகே, thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.